மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் எங்கும் உள்ள திமுக கழக தோழர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதோடு வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு திமுக கழக தலைவரின் ஆணைக்கிணங்க ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைத்து அனைவருக்கும் நீர்மோர் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட மாணவர் அணி சார்பில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி எட்டாவது வட்டத்தில் சுகம் மருத்துவமனை எதிரில் ஞாயிறு காலை பதினோரு மணியளவில் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் எம் எஸ் தினேஷ் வேலன் அவர்களின் சீரிய ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்கள் தலைமையில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து சுமார் அறுநூறு நபர்களுக்கு தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, முலாம்பழம், நீர்மோர், தண்ணீர் பாட்டில், அசைவ பிரியாணியோடு சுமார் இருநூற்று ஐம்பது பெண்களுக்கு அழகிய புடவையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு பகுதி செயலாளர் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, எட்டாவது வட்டக்கழக செயலாளர் டி சி வி மணிகண்டன், மாமன்ற உறுப்பினர் டி சி வி ராஜகுமாரி, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வாசுகி இளவரசன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் எம் எம் செந்தில் மற்றும் மேற்கு பகுதி கழக செயலாளர் வைமா அருள்தாசன், திருவொற்றியூர் தொகுதி பார்வையாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் T A Raji, P Shanthi, மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், கிழக்கு பகுதி நிர்வாகிகள் R C Asai Thambi, M V Kumar, R Kumaresan, S Tamilselvan, மாவட்ட பிரதிநிதிகள் P S Silas, Y Rajini Nandi, R Rajini Babu, R Dilli, R Dineshkumar, Malairaja, இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் ஆர் டி மதன்குமார், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் மோகனசுந்தரம், கு தமிழ்மணி, ப பால உமாபதி, வைமா Kannadasan, R Navakumar, Santhanam, Aranganathan, Sugantha Munusamy, Parasuraman, V R Srinivasan, G Munusamy, T M Saravanan, S Murthy, P Kannan, S P Mohanasundaram, C S R Jagan, Syed Ali, Saravanakumar மற்றும் எட்டாவது வட்டக்கழக செயல் வீரர்கள் M S Pandian, T C Thiyagarajan, P B Jothi, Puviyarasu, Kenbet Munusamy, Sivakumar, Selvakumar, Thirumalai, P M Hari, Ra Ganesan, M Purushothaman, G Ganesh உள்ளிட்ட ஏராளமான கழக தோழர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் எம் எஸ் தினேஷ் வேலன் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். ARASIYAL DHARBAR செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் கே எம் முரளி.